செல்லலாம் என்று எண்ணுகின்றேன் இந்த தேர்தல் எம்மை பொறுத்த வரையிலே எமது நாட்டை பொறுத்த வரையிலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல் எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டமாக இருந்தால் என்ன வடகிழக்கிலே வாழ்கின்ற மக்களை பொறுத்த வரையிலே இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இந்த நாட்டிலே ஒரு புதிய புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக பல வகையான போட்டி நடந்து கொண்டிருக்கிறார் இங்கு ரணில் விக்ரமசிங் அவர்களுடைய தலைமையிலான ஆட்கள் நீங்கள் பார்க்கலாம் யாரெல்லாம் கோட்டாபே ராஜபக்சவோடு இருந்து இந்த நாட்டை குட்டிச்சோராக்கினார்களோ இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சீரழித்தார்களோ இந்த நாட்டுடைய சொத்துக்களை சூறையாடினார்களோ அவர்கள் அதிகமானவர்கள் என்று ரணில் விக்ரமசிங் அவர்களோடு கைகோர்த்து கொண்டு தன்னை பாதுகாப்பதற்காக தாங்கள் செய்த கலவுகளை மறைப்பதற்காக தாங்கள் செய்த அநியாயங்களை மறைக்க வேண்டும் என்பதற்காக இன்று ரணில் விக்ரமசிங் அவருக்காக வாக்கு தேடுகிறார்கள் ரணில் விக்ரமசிங் அவர்களுடைய நிலை இன்று மூன்றாவது இடத்திற்கு சென்றிருக்கிறது மூன்றுக்கும் நாலுக்கும் இடையிலான போட்டியிலே தான் அவர் இருக்கிறார் நாமல் ராஜபக்ச அவர்களும் ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கும் இடையிலே யார் மூன்று யார் நாலு என்ற போட்டி நடக்கிறது ஆனால் இன்று முதல் நிலையிலே நாடு முழுக்க நாங்கள் இந்த பிரச்சாரங்களை செய்து வருகின்ற நாங்கள் கண்டு வந்த ஒரு விஷயம்தான் சஜி பிரேமதாச அவர்கள் முதலிடத்திலே இருக்கிறார் என்பதை சந்தோஷத்தோடு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இரண்டாவது இடத்திலே அனுபகுமாரி நாயக்க இருக்கிறார் எனவே இந்த அனுபகுமாரி நாயக்கா அவர்களை நாங்கள் நிராகரித்தாலும் இன்று நாங்கள் ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு போடுகின்ற வாக்கோ அல்லது நமது கூட்டாளி நண்பர் அரியநேந்திரனுக்கு போடுகின்ற வாக்கோ அரியநேந்திரன் அவர்களுக்கு போடுகின்ற வாக்கோ எந்த பிரயோசனத்தையும் தரப்போவதில்லை அந்த வாக்குகள் எல்லாம் நஷ்டமான வாக்குகள் அதே போலதான் ரணில் விக்ரம் சிங் அவர்களால் வெல்ல முடியாது என்று தெரிந்து கொண்டு அந்த வாக்களை நாங்கள் அளிப்ப இல்லாமல் ஆக்குவது அந்த வாக்களை அவருக்கு அளிப்பது அது சஜித் பிரேமதாஸ் அவருடைய வெற்றிக்கு தடையாக மாறும் அது மாத்திரமல்ல நான் ஏற்கனவே சொன்னேன் பொது வேட்பாளராக நிற்கின்ற அரியணேந்தனுடைய வாக்காக இருக்கலாம் ரணிலுடைய வாக்காக இருக்கலாம் நீங்கள் அளிக்கின்ற பொழுது அது அணுவுக்குத்தான் வாசியாக போய் சேரும் எனவே நீங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும் யார் இந்த நாட்டுக்கு பொருத்தமானவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி சஜித் பிரேமதாசா எதிர்கட்சி தலைவராக நாங்கள் எத்தனை பேரை கண்டோம் எந்த ஒரு எதிர்கட்சி தலைவரும் தான் ட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது ஒரு பாடசாலைக்கு கூட போய் தன்னுடைய படித்த பாடசாலைக்கு கூட உதவி செய்த வரலாறு கிடையாது ஆனால் சஜித் பிரேமதாச அவர்கள் யாழ்ப்பாணம் தொடக்கம் ஹம்பாந்தோட்டை வரை அதே போல சிங்கள தமிழ் முஸ்லிம் கத்தோலிக்க எல்லா மலையகம் எல்லா பாடசாலைகளுக்கும் உதவி செய்த ஒருவர் எனவே அவ்வாறு போய் உதவி செய்த ஒருவரை நாங்கள் நிராகரிப்பதா அல்லது எதிர்கட்சியிலே சஜிதை போலதான் அனுபவகுமாரும் இருந்திருக்கிறார் அவ்வாறு எந்த ஒரு உதவியும் செய்ததாக நாங்கள் அறியவில்லை எனவே மாற்றம் தேவை என்று சொல்லுகிற ஒரு சிலர் இன்று அனுபவோடு நிற்கிறார்கள் ஜேவிபியோடு நிற்கிறார்கள் எந்த ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை கோட்டாவுடைய பொருளாதார கோட்டாவுடைய ஆட்சியிலே ரெண்டு வருடத்தில் பொருளாதாரம் சீரழிந்து போலிங் முகம் வந்தது அதே போலதான் ஒரு பிரதேசமையை கூட ஆளாத அல்லது எந்த ஒரு அனுபவம் இல்லாத ஜேவிபி நிறத்திலே இந்த நாட்டை கொடுத்தால் இந்த நாடு ஆறு மாதங்கள் கூட முன்னோக்கி செல்லும் என்று எங்களால் சொல்ல முடியாது எனவே ஒரு மோசமான நிலையை மோசமான நாட்டுடைய பொருளாதாரத்தை எமக்கு தேவையா அல்லது இந்த இடத்திலிருந்து நல்ல முறையிலே கட்டி எழுப்பக்கூடிய ஆளுமை டாக்டர் ஹர்ஷ அதே போல கபீர் ஹசீம் ஈரான் போன்ற பொருளாதார நிபுணர்கள் இன்று விழுந்திருக்கின்ற இந்த பொருளாதாரத்தை எவ்வாறு வேகமாக கட்டி எழுப்பலாம் என்ற ஒரு பெரிய திட்டத்தோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே போல சஜித் பிரேமதாசாவுடைய மேடையிலே இன்று தமிழரசு கட்சி என்பது தமிழ் மக்களுடைய அதிகபட்ச வாக்கை பெற்ற கட்சி அந்த கட்சி வந்திருப்பதானது சஜி பிரேமதாசா வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு பெரிய அடித்தளமாக நாங்கள் பார்க்கிறோம் அதே போலதான் மனோ கணேசன் ராதாகிருஷ்ணன் அதே போல பிகாம்பரம் போன்ற மலைய கட்சிகள் இன்று கைகோர்த்திருக்கிறார்கள் எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் முஸ்லிம் காங்கிரஸ் இவ்வாறு சிறுபான்மை சமூகங்கள் சிறுபான்மை சமூகத்தை தலைமைகள் கட்சிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே நியாயமான எல்லா மக்களையும் எல்லா மதங்களையும் மதிக்கின்ற ஒரு தலைவராக தலைவராக இவர் சஜித் பிரேமதாசா செயல்படுவார் எனவே அவருக்கு வாக்களிங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரிஷாத் பதியுதீன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக கௌரவ சஜித் தர்மதாஸ் அவர்களை ஆதரித்து பேசுவதற்காக இலங்கை